நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மே மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை. புதிய வாரத்தை துவங்கி கடவுளுடைய இரக்கத்தை நாம் இந்த நாட்களில் பெற அவருடைய கிருபைக்காகவும் இரக்கத்திற்காகவும் காத்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் நற்கருணை நாதர் தாமே புதிய கிருபையும் இறை ஆசிரியும் தந்து வழி நடத்துவாராக. இன்று தாய் திரு அவை தூய கன்னிமரியா திரு அவையின் அன்னை என்கிற நினைவை நினைந்து கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறது. கன்னிமரியா வெறும் கடவுளுடைய கருவியாக மட்டும் இருந்து விடாமல் திரு அவைக்கு அன்னையாக இருப்பதை, திரு அவை நினைவு கூர்ந்து மகிழ்வதை நாமும் இந்த நாளில் நினைந்து ஆண்டவரை இந்த திருப்பாடலினுடைய வரிகளை கூறி புகழ்ந்து பாடுகிறோம்.
ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை.
ஆண்டுடைய வார்த்தை திருப்பாடல் 87 இன்று நம்மை வழிநடத்துகிறது. கடவுளின் நகரே, உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன. நாமும் கூட கடவுளின் நகரை கட்டி எழுப்பவே பெயர் சொல்லி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நகரின் அடித்தளம் திருமலைகளின் மீது அமைந்துள்ளது என்கிற வார்த்தையின்படியாக நாமெல்லாம் திருமலைகளின் மீது அமைந்துள்ள நகரின் அடித்தளமாகவே செயல்பட அழைக்கப்படுகிறோம். யாக்கோபின் உறைவிடங்கள் அனைத்தையும் விட ஆண்டவர் சீயோன் நகர வாயில்களை விரும்புகிறார் என்கிற வார்த்தை நம்மை கடவுள் தெரிந்தெடுத்து சீயோனாக உயர்த்தியிருக்கிறார் என்பதையெல்லாம் நினைவு கூர்ந்து அவருடைய மேன்மையை உணர்ந்து பாடி நாமும் துதித்து கடவுளை மாட்சிப்படுத்துகிறோம்.
ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை.
ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மோடு இன்று பேசுகிறது. எகிப்தையும் பாபிலோனையும் என்னை அறிந்தவனாக கொள்வேன். பெலிஸ்தியர், தீர் மற்றும் எத்தியோப்பியா நாட்டினரை குறித்து இவர்கள் இங்கேயே பிறந்தவர்கள் என்று கூறப்படும் என்றெல்லாம் சொல்லப்படுகிற இந்த வார்த்தைகள் ஆண்டவர் சீயோனை நிலைநாட்டியிருக்கிறார் என்றும் சீயோன் கடவுளுடைய அடையாளமாக இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. நீங்களும் நானும் ஆண்டவருடைய சீயோனாக இருந்து அவர் கொடுக்கிற அந்த உன்னதமான வாழ்க்கையை வாழ்ந்து கடவுளுக்கு சான்று பகர, இதோ உன்னததாமே இதை நிலைநாட்டியுள்ளார் என்ற வார்த்தையை நாம் உலகத்திற்கு உறுதி செய்ய இதோ நாமும் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து ஆண்டவரை பாடி புகழ்கிறோம்.
ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, இதயத்தை மகிழ்விப்பவை.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இதோ மக்களினங்களின் பெயர்களை பதிவு செய்யும் பொழுது இவர் இங்கேதான் பிறந்தார் என ஆண்டவர் எழுதுவார் என்ற வார்த்தை நாங்களும் ஒரு இடத்தில் இதோ பதிவு செய்யப்பட்டிருக்கிறோம். நாங்கள் எதற்காக பிறந்திருக்கிறோம் என்பதை கடவுள் திட்டமிட்டு வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து எங்கள் வாழ்வுக்கான திட்டத்தை உணர்ந்து செயல்பட எங்களுக்கு உதவி புரிவீராக. ஆண்டவர் தாமே எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறபடியாக நாங்களும் அர்த்தத்தோடு வாழ்ந்து கடவுளுடைய மாட்சியை வெளிப்படுத்தும் சான்றாக விளங்க எங்களுக்கு நீரே ஞானத்தையும் அருளையும் ஆசிரியம் தந்து வழிநடத்தும். இயேசுவின் கரங்களில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.